தேசிய மருத்துவர்கள் தினத்தை கொண்டாடும் விதமாக ரேடியோ மிர்ச்சி சார்பில் தி ராயல் ஹீரோஸ் என்ற தலைப்பில் ராயல் கேர் மருத்துவமனையின் சிறந்த மருத்துவர்களுக்கு விருது வழங்கும் நிகழ்வு சின்னியம்பாளையத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் சனிக்கிழமை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக குடும்ப நலம் மற்றும் சுகாதாரத்துறையின் துணை இயக்குநர் டாக்டர் கௌரி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் ராயல் கேர் மருத்துவமனையின் தலைவர் மாதேஸ்வரனுக்கு Visionary Leader in Health Care என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் ராயல் கேர் மருத்துவமனையின் 37 மருத்துவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
முக்கியமான விஷயம் வந்து டாக்குமெண்டேஷன். டாக்டர்ஸ் தயவு செய்து மெடிக்கோ லீகல் சார் சொன்ன மாதிரி நிறைய மெடிக்கோ லீகல் இஷ்யூஸ், சரிங்களா? இம்மென்றால் வனவாசம், ஏனென்றால் சிறைவாசம் மாதிரி நீங்கள் பேசுகிற ஒரு ஒன்றும் சில சமயம் நமக்கு தெரியாது. Everything is being recorded, சரிங்களா? நிறைய கேசஸ்ஸு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கம்ப்ளைண்ட்ஸ் தான் வருது நமக்கு. அதனால் டாக்குமெண்டேஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம பேஷண்ட் கிட்ட என்ன சொன்னாலும், I don't know, பப்ளிக்கும் இருக்காங்க, டாக்டர்ஸும் இருக்காங்க. முக்கியமாக டாக்குமெண்டேஷன் என்னோட சைடில் சொல்ல வேண்டியது டாக்குமெண்டேஷன் முக்கியம். இல்லாட்டி நம்ம நிறைய டைம் ப்ராப்ளம்ஸ் ஆகுது. அதனால் டாக்குமெண்டேஷன் பண்ணிக்கோங்க. மற்றபடிக்கு ஓஜி டிபார்ட்மெண்ட் தான் எனக்கு ரொம்ப கான்டாக்டு, மேடம் எல்லாம் தான். ஏன்னா ஃபேமிலி வெல்ஃபேர் சர்வீசஸ் எப்போ பாரு வந்து சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். அதே மாதிரி கவர்மெண்ட்டோட கைட்லைன்ஸு அது முக்கியமாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், ஸ்கேன் சென்டர்ஸ் நம்ம சார் ஜாயிண்ட் டைரக்டர் சார் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க சார். ஸ்கேன் வந்து ராயல் கேர் அதுலேயும் எல்லா விஷயத்துலையும் வந்து Royal Care I think is excelling தான். Otherwise I have nothing much to say. Once again Covid டைமில் அதே மாதிரி சொன்ன மாதிரி நாங்களாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன சொல்கிறது, என்ன நடக்குதுன்னே தெரியாமல் சுற்றிட்டு இருந்தோம். ஊரே அமைதியாக இருந்தது.
நாங்கள் மட்டும் வெளியில் சுற்றிட்டு இருந்தோம் அந்த டைமு. அப்போ பார்த்தா ராயல் கேர் தான் வந்து எங்களுக்கு எல்லாம் சொன்ன மாதிரி கோவிட் வாரியர்ஸ். இந்த டைமில் I want to remember Doctor Krishnananda sir. அவர் மறக்க முடியாது. அந்த டைம் ரொம்ப சப்போர்ட் பண்ணார் சார். வந்து எங்களுக்கெல்லாம் நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் கொடுத்து, I don't know, I still remember Royal கேர்னா I remember only sir. I thank our chairman sir and I thank one and all of you for inviting me for this.